Thendrale Mella Pesu சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இளமதி கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ரிஷிக்கு பயங்கர சந்தோஷம். ஓடி போய் இளமதியை ஹக் பண்ண போனால் இளமதி விலகி போயிடுறாங்க. சாரி சாரி, நான் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன் அப்படின்னு ரிஷி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. உடனே ஒரு பிளான் பண்ணுறாப்புல, நான் அம்மாவுக்கெல்லாம் ஃபோன் பண்ணணும், கொஞ்சம் ஃபோன் கொடுங்க, நான் எடுத்துகிட்டு வரல அப்படின்னு இளமதியோட ஃபோனை வாங்கிக்கிட்டு இருந்து வெளியில் பரமனோட நம்பரை பிளாக் பண்ணி விட்டுறாப்புல. இதுக்கப்புறம் பர்மனண்டா நீ பிளாக்டா அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் பண்ணிட்டு நேராக கொண்டு போய் பேசிட்டேன் அப்படின்னு ஃபோனை கொடுத்துட்டு உடனே வெளியில் வராப்புல. வெளியில் வந்து நின்றுட்டு இருக்கும்போது இளமதி எப்படியாச்சும் ரிஷிக்கிட்ட சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. ஸோ இளமதியோட பிளான் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே ரிஷி புடி கொடுத்து பேசாமல் எனக்கு அங்கே வேலை இருக்குது, இங்கே வேலை இருக்குது, ஃபோன் வருது அப்படி இப்படின்னு எஸ்கேப் ஆகி ஓடிடுறாப்புல. ஹாஸ்பிட்டலோட ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டேன், ஆம்புலன்ஸும் வந்துடும், நீங்கள் அதுலேயே வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஓடிடுறாப்புல. இந்த பக்கம் இந்த லீலாவதி வேறையா இந்த ரிஷி கிட்ட மாட்டிக்கிச்சு. ஸோ இதுக்கப்புறம் ரிஷி இளமதியோட கல்யாணத்துக்கு இந்த லீலாவதியும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. இந்த பக்கம் பரமனை கூப்பிட்டு விட்டுருந்தாங்க இல்லையா இந்த கலா. ஸோ பரம என்ன ஏதுன்னு வீட்டில் போய் கேட்டால் அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வாமா உடனே ஆஸ்பத்திரி போகலாம் அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை இல்லை இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு போயிட்டு நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. ஸோ அந்த அசிஸ்டன்ட் பொண்ணும் இப்போ அம்மாவுக்கு மாதுளம்பழம் உரிக்கணும், வா உரிச்சிக்கிட்டு வரலாம் அப்படின்னு கிச்சனுக்கு இழுத்துட்டு போயிடுது. இந்த பக்கம் என்னடானா நம்ம பரம மாதுளம்பழத்தை தூக்கி போட்டு உரிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஆஸ்பத்திரிலேருந்து வீட்டுக்கே வந்திருக்கு இந்த இளமதியோட அம்மா. ஆனால் மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா இளமதியை பொண்ணு பார்த்துட்டு பூ வைக்க போகிறாங்க தலையில் அப்படிங்கிற மாதிரி சீக்கிரம் சீக்கிரமாக அர்ஜென்ட்டாக கல்யாணத்தை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏற்பாடெலாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ரிஷி லீலாவதிக்கு வேறையா ஃபோனை பண்ணி மிரட்டி எப்படியோ எல்லா வேலையும் இந்த லீலாவதியே பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. லீலாவதியும் வேண்டா வெறுப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கு. லீலாவதியோட பொண்ணு இதெல்லாம் பார்த்துட்டு என்னம்மா நீ இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இளமதி மட்டும் தனியாக உட்காந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கல்யாணத்தை நான் கல்யாணமே விருப்பம் இல்லை, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்படி நான் ரிஷிக்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லி அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் என்னடானா நம்ம பரம இளமதியோட ஞாபகத்திலேயே இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கிறாப்புல. என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.